ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். மதுரை ஃபேமஸ் மட்டன் எண்ணெய் சுக்கா. தக்காளி, வெங்காயம், தேங்காய்னு எதுவுமே சேர்க்காம சட்டுன்னு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Haalish kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் நாலு வெள்ளைப்பூடு, மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பன்னெண்டு கிராம்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு சட்டியை வச்சுக்கோங்க. சட்டி நல்லா காஞ்சதும் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு மசாலாவை வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு கூட அல்லது குறையன்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கருகி போயிடாமல் கலர் சேஞ்ச் ஆகாமல் பார்த்து நல்லா வதக்கி விடுங்க. சமைக்கவே தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த மட்டன் சுக்காவை வந்து செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சடனாக வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க, ஏதாவது மட்டன் செய்யணும், ஆனால் வந்து தேங்காய் தக்காளின்னு எல்லாம் அரைச்சி வந்து நம்ம செய்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த மட்டன் சுக்கா செஞ்சிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் அளவுக்கு ஆட்டுக்கறி எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த மசாலா உப்பு எல்லாம் அந்த கறியில் வந்து இறங்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் வற்றுனதும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்து நல்லா எண்ணெய் விட்டு வந்துடும். நம்ம வீடியோவை பார்க்குற நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணாதான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் விட்டதும் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்பவே டேஸ்டான மதுரை ஃபேமஸ் மட்டன் எண்ணெய் சுக்கா ரொம்பவே ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம்.
தக்காளி, தேங்காய், வெங்காயம்னு எதுவுமே சேர்க்காம சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.